இன்று அன்பான பாபாவிடம் வதனத்தில் போகை எடுத்துக்கொண்டு சென்றேன். நான் வதனத்திற்கு சென்றவுடன் பார்க்கின்றேன்,
Today I reached the subtle region to offer bhog to beloved Baba.
பாபாவிற்கு முன்பு மிகப்பெரிய விராட்ட ரூபம் இருந்தது.
As I went to the subtle region,
மற்ற ஆத்மாக்களுடைய தர்ம ஆத்மாக்களுடைய சித்திரம், ஏணிப்படி சித்திரமும் இருந்தன. பாபா அந்த சித்திரங்களை மிக அன்போடு பார்த்து கொண்டிருந்தார். பாபா, நீங்கள் என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் கேட்டேன்.
there was a right hand side made of the ladder,
Baba கூறினார், குழந்தாய், இன்று பாரதத்தினுடைய இதிகாசத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றார்.
the picture of all the religions.
ஆதியிலிருந்து அந்திம வரைக்கு உள்ள சாஸ்திரங்களை, இதிகாசங்களை பாபா பார்த்து கொண்டிருக்கிறார். இதில் எந்த ஆத்மாக்கள் இருக்கிறார்கள், ஆதியில் எத்தனை பேர் வர்றாங்க, மத்தியத்தில் எத்தனை பேர் வர்றாங்க, முடிவில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று பாபா பார்க்கிறார்.
Baba was looking at those pictures.
பிறகு பாபா கூறுகிறார், சத்தியுகத்தில் ஆரம்பத்தில் இருக்கிறார்கள், தேவ ஆத்மாக்கள் இருக்கிறார்கள், சம்பன்ன ஆத்மாக்களாக இருக்கின்றார்கள்.
I asked Baba, Baba, what are you seeing with that depth?
கீழே இறங்க இறங்க
For a second, Baba turned around and saw.
கொஞ்சம் புண்ணிய ஆத்மாக்களும் இருக்கிறார்கள். ஏனென்றால் தான புண்ணியங்கள் செய்தவர்கள் வருகிறார்கள். அதில் சில மகான் ஆத்மாக்களும் இருக்கின்றார்கள்.
Baba said, child, today Baba is looking at the history of Bharat.
அதன் பிறகு கீழே பார்க்கிறார் பாபா. இந்த கலியுகத்தினுடைய சமயத்தில் கூட சில சக்திசாலியான மகான் ஆத்மாக்களும் கூட இருக்கின்றார்கள்.
Baba is looking at the history of Bharat from the beginning till now.
பிறகு மற்ற ஆத்மாக்களும் இருப்பதையும் பார்க்கின்றார். பலவீனமான ஆத்மாக்களும் நிர்பல ஆத்மாக்களும் இருக்கின்றார்கள். அவர்களும் ஆத்மாக்கள் தானே.
All the souls,
இந்த சக்கரத்திற்குள்
what souls were in the beginning, the middle, and in the end.
அநேக விதமான ஆத்மாக்கள் வருகிறார்கள். பக்தி செய்யக்கூடிய ஆத்மாக்களும் வருகிறார்கள். பாவ ஆத்மாக்களும் இருக்கிறார்கள், புண்ணிய ஆத்மாவும் இருக்கிறார்கள்.
Baba said there are deity souls in the beginning of the golden age, the souls who became complete.
பிறகு பாபா கூற ஆரம்பிக்கிறார், இந்த பாரத தேசத்தில் ஒன்று ஆரம்ப கட்டத்தில் தேவி தேவதாவினுடைய ராஜ்யம் நடைபெற்றன.
After coming down, there are charitable souls because they have donation.
Devi தேவதாவினுடைய ராஜ்யம் தேவநகரமாக இருந்தது.
They were also great souls. And still coming down
இப்பொழுது உள்ள பாரதம் மிகவும் தாழ்ந்த நிலையில் உள்ளன.
to the time of the Iron Age,
உலகத்தில் உள்ள மனிதர்களுடைய கண்ணோட்டம் பாரதத்தினுடைய சிரேஷ்ட பாவனையோடு பார்க்கிறார்கள்.
There are few powerful souls, and there are also other souls, maybe weak souls.
பிறகு பாபா கூறினார், பாரதத்தினுடைய கடைசி நேரத்துல கூட பாபா பார்க்கிறார், நிறைய ஆத்மாக்கள் வருகிறார்கள், இமர்ஜ் செய்கிறார்.
They are also there. In this cycle, there are variety of souls.
அதாவது உலகத்துல Rabindranath Tagore அப்படி பெரிய பெரிய ஆத்மாக்களை எல்லாம் Baba emerge செய்து பார்க்கிறார்.
Even there are devotee souls, there are sinful souls and charitable souls.
அநேக ஆத்மாக்கள் கடைசி நேரத்தில் கூட அவ்வாறான காரியம் செய்கிறார்கள். தன்னோட தேசத்திற்காக, பாரதத்திற்காக உயர்ந்த காரியம் செய்து நல்ல ஒரு உயர்ந்த பெயரை, புகழை பெற்று விடுகிறார்கள்.
I am telling Baba that the land of Bharat
என்ன பாபா கேட்டாரு, எனக்கு அவ்வளோ தெரியாதுன்னு நான் சொன்னேன்.
is the land of mighty royal kingdom,
Baba சொன்னார், பாருங்க, தேச பக்தர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவங்களுக்கு தேசத்தின் மீது மிக அன்பு இருக்கிறது, தேச சிநேகியாக இருக்கிறார்கள்.
the place of the deities. Now,
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை கூட Baba காட்டுறார்.
people's vision towards Bharat, they see with elevated vision.
அவருடைய பிறந்த நாளையும் சொல்கிறார். உலகத்தில் கூட சரீரத்தை விட்டு சென்றவர்கள் கூட அவங்களுடைய நினைவு சின்னம் ஆக பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள்.
There are many souls
இந்த கடைசி ஜென்மத்துல கூட அவங்களுடைய நினைவு சின்னம் அவங்களுடைய சொரூபத்தில் நினைவு செய்கிறார்கள்.
in Bharat. Baba emerged Rabindranath Tagore. Baba gave many names.
அவங்களுடைய சிலையை உருவாக்கி மாலை அணிவித்து பழங்கள் பூக்களை படைக்கிறார்கள்.
Even in the last time, the souls have performed elevated action for their country, for Bharat.
Baba சொல்றாரு, யோசிச்சு பாருங்க, கடைசியில வந்து நல்ல கர்மா செய்யக்கூடிய ஆத்மாக்கள் கூட தன்னுடைய பாரதத்தினுடைய ஒரு முன்னேற்ற காரியம் செய்தார்கள், அவர்கள் புண்ணியத்தை சம்பாதித்தார்கள்.
They have glorified the name. They have earned their name.
அப்படிப்பட்டவங்களுக்கு கூட இன்னைக்கும் நினைவு சின்னமாக நினைவு செய்கிறார்கள்.
Then Baba asked me, do you know the names?
ஆனா நீங்க எவ்வளவு பெரிய மகான் ஆத்மாக்கள், தேவ ஆத்மாக்கள், சத்தியுகத்தில் ராஜ்யம் செய்யக்கூடியவர்கள்.
I said, Baba, I don't know the names. There are many.
அப்படின்னா உங்களுடைய நினைவு சின்னம் எவ்வளவு உயர்ந்த பாக்கியம்னு நினைச்சு பாருங்கன்னு பாபா சொல்கிறார்.
You have love for the country.
குழந்தைகள் வந்து தாரணை செய்கிறீர்கள்.
There is also the
பக்த ஆத்மாக்கள், பக்தர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை நினைவு செய்கிறார்கள், தன்னுடைய இஷ்ட தெய்வங்களை நினைவு செய்கிறார்கள் என்று Baba கூறினார்.
Netaji Subhash Chandra Bose. Today is his birthday. The soul left upper body and go away, but still their birthday is celebrated.
சமயத்திற்கு தக்கவாறு சமயத்தின் அனுசாரமாக பாபா புரிய வைத்தார்.
Even in the last birth,
பிறகு பாபாவுக்கு முன்னாடி நான் போகை வைத்தேன். பாபா மிக அன்போடு போகை ஸ்வீகாரம் செய்தார்.
their memorial soul is remembered.
பாபாவுக்கு முன்பு எந்த ஆத்மாக்களுடைய நினைவு கொடுத்தேனோ அந்த ஆத்மாக்களையும் Baba
Flowers and fruits are offered to their Images,
நினைவு கொடுத்து பாபா அவர்களையும் இமர்ஜ் செய்து ஏதாவது ஒரு சங்கல்பத்தை விசேஷ ரூபமாக அவர்களுக்கு சொல்கின்றார்கள்.
he also them.
பிறகு பாபா கூறினார், ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒவ்வொரு குழந்தைகளுடைய மனதில் உள்ள எண்ணங்களையும் Baba நல்ல விதமாக புரிந்து கொள்கிறார்.
Baba gives us special thoughts about them. Baba said,
மிக அன்போடு அந்த குழந்தைகளை மனதிற்குள் அவர் பதிய வைத்துக் கொள்கிறார்.
Baba understands the thoughts created in the minds of the children very well, and Baba absorbs that thought in his heart.
இவ்வாறு பாபா கூறிவிட்டு எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் மிக அன்பு நினைவுகளை வழங்கினார். அந்த அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்து விட்டேன்.
Baba gave love and remembrance to everyone. I took Baba's love and remembrance and
omshanti.